அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது saree தான். இது ஒரு டிஃப்ரெண்டான saree. இது வந்து பியூர் ஹேண்ட்லூம், அதே மாதிரி இக்கத்து ஒர்க் உள்ள saree. உங்களுக்கு ஜரி பார்டர் வரும். இக்கத்து ஒர்க்குன்னா தெரியும். இதில் பண்ணியிருக்கிறது வந்து இக்கத்து ஒர்க்கு பிளாக் பிரிண்ட், அதாவது கையில் பண்ணக்கூடிய பிரிண்டில் தான் இந்த saree பண்ணியிருக்காங்க. இதோட கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஆனால் ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அதே மாதிரி டிசைன் எல்லாமே ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். இந்த saree ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில், அதே மாதிரி ஒவ்வொரு கலர் காம்பினேஷனில் இருக்கும். சேம் இது ரிப்பீட் ஆகிட்டு இருக்காது உங்களுக்கு, நீங்கள் பார்த்துருந்தாலும் தெரியும். இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா கட்டினா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ் தான் உங்களுக்கு வருது. ஏன்னா இப்போ நம்ம வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் கொடுத்துட்டு இருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டு. நீங்கள் இப்போ பார்க்குற சாரீல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உடனே ஆர்டர் பண்ணலாம். இந்த saree with பிளவுஸோட தான் வரும். அது கான்ட்ராஸ்ட் கலர்ல இக்கத் பிரிண்ட் போட்ட பிளவுஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். இது வேர் பண்ணிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நார்மல் வாஷ் தான், இதுக்குன்னு தனி ஸ்பெஷல் வாஷ்லாம் கிடையாது. நீங்கள் நார்மலாக எந்த துணியுமே வாஷ் பண்ணாலும் நிழல்ல உலர்த்திங்கன்னா அது ரொம்ப நாள் உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாமல் ரொம்ப நாள் புதுசாகவே இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் இதையும் மெயின்டைன் பண்ணணும். இதில் வேறு வேறு கலர் வேறு வேறு டிசைன் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் சிங்கிளாக வாங்கும்போது தான் உங்களுக்கு ஃபோர் நைன்டி நைனுக்கு வரும். இதுவே பல்காக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே கம்மியாக கிடைக்கும். இப்போ ஒரு ஃப்ரெண்டுக்கு நீங்கள் கிஃப்ட்டு பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி saree வாங்கி கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடும். ஏன்னா இதோட டிசைன் எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னலாக ட்ரெண்டியாக அதே மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். கட்டினாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இதில் சாரியில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி நாலு மூணு நாள்லேருந்து நாலு நாளைக்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட் கையில் வந்துடும். எப்போவுமே வந்து நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணும்போது அதை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. பார்சலை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குதோ அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒன்லி மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்காக தான் நாங்கள் வீடியோ எடுக்க சொல்கிறோம். அதனால நீங்கள் தவறாமல் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க பார்சலை பிரிக்கும் போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்லேயே ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம், அழகாக கட்டிக்கிட்டும் போகலாம்.
இந்த சாரீ எந்த டைம்லையும் வேர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கட்டும், அவங்களும் யூஸ் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.